சின்ன படம் ஆறு கோடிக்கு எடுத்தாங்களாம். நான் பாக்குற போது எனக்கு சொன்னாங்க அறுபது கோடி வசூலிச்சிருக்குன்னு அப்படின்ட்டு. அப்ப இவங்க சொன்ன மாதிரி பெரிய படம் சின்ன படம்லாம் ஒன்றும் அளவு இல்லை, ஓடுற படம் ஓடாத படம் தான். இப்ப என்னுடைய தம்பி நம்ம ஜேஎஸ்கே எடுத்திருக்க ஃபயர்னு ஒரு படம் அன்னைக்கு எங்க அண்ணன்லாம் சொன்னாங்கன்னு பார்த்தேன். ரொம்ப குறைந்த முதலீடு, ரொம்ப நல்லா லாபம் அடைஞ்சிருச்சு. அதனால மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடிச்ச படமும் தோத்துருக்குது, சாதாரண படங்கள்லாம் வென்றிருக்குது. அதனால நம்ம படம் வெல்லும், நீங்க ஒண்ணும் யோசிக்காதீங்க. திரையரங்குல சின்ன படத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு சூழல் சரியில்லை, நமக்கு ஒரு சூழல் வருது. பெரிய பெரிய வளாகங்கள்ல சின்ன படங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சட்டம் வரும், அது வரும். காலம் வரும் என்று நம்ம காத்திருக்கிறது இல்ல, நமக்கான காலத்தை நாம உருவாக்கணும். அப்படி ஒரு காலத்தை உருவாக்கிக்கணும். இங்க சொன்னா இந்த மேல தொண்ணூறுக்கு போயிடணும் அப்படின்னா இல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே நம்ம அந்த தொண்ணூறு காலத்தை மறுபடியும் உருவாக்க முடியும். அதெல்லாம் ஒண்ணு அவ்வளவுதான் எதுவும் கிடையாது, எதுவும் முற்று கிடையாது. ஒரு வாக்கியம் முற்று பெறும்போது இன்னொரு வாக்கியம் தொடங்குது, இங்க புள்ளி வச்சா இன்னொரு வாக்கியம் தொடங்குது. அதனால அதெல்லாம் நினைச்சு இது பண்ணிடாதீங்க. நாங்கெல்லாம் வந்து திரைத்துறையை வந்து எப்படி சொல்றது, உயிரை விட மேகலா நேசிச்சவங்க நாங்கெல்லாம். படுக்க இடமில்லாம ஏரியம் சுடுகாட்டுல படுத்து கிடந்தவங்கன்னா அப்ப எவ்வளவு காதலிச்சிருக்கோம் பாருங்க. பல இரவுகள் பட்டினி கிடந்திருக்கோம், பல இரவுகள். அவ்வளவு அன்பு காதல் இந்த திரைத்துறை மேல. அப்ப இது அவங்க அடியை விட்டுற முடியாது. ஆனா எங்க அண்ணன் செல்லமணி அவர்கள் நான் ஒரு மேடையில பேசுனதுன்னு சொல்றாங்க, குறிப்பிடுறாங்க. விவசாயியும் திரைப்பட தயாரிப்பாளரும் ஒரே நிலையில் நிற்கிறாங்க. அவங்க விளை வச்ச அவங்க தயாரிச்ச பொருளுக்கான விலையை அவங்க தீர்மானிக்க முடியல. தீர்மானிக்கிற காலத்தை நாம உருவாக்கணும். அப்பதான் வேளாண்மை செழிக்கும், திரைக்கலையும் செழிக்கும். அது காரணம் ஒற்றுமை இல்லாதனாலதான். இன்னைக்கு எழுத்தாளர் சங்கத்துல நம்ம ஐயாவும் இந்த தொழிலாளர் சங்கத்துல எங்க அண்ணன் போன்ற தளபதிகள் இருக்கிறதுனால ஒரு பாதுகாப்பு இருக்கு. பத்தல் எல்லாத்தையும் சரி செய்ய நினைக்கிறோம், இதை சரி செய்யாம விட்டுருவோமா என்ன? அதுக்கு ஒரு காலம் வரும். ஆனா இதுல என்னுடைய மைத்துனர் சிவா ஆறுமுகம் ராஜான்னு நாங்க அழைப்போம், அவருடைய அழை செல்லமா அழைக்கிற பேரு. நாங்க ஒரே குடும்பமா வந்தவர், கடுமையான உழைப்பாளி. என்ன இருந்தாலும் அந்த நேசித்து வந்த திரைத்துறையை விட்டு வெளியேறல. அது ஒரு பெரிய பெரிய, அதுக்கு அவருக்கு பெரிய பாராட்டு. சிலர் விட்டுட்டு போயிடுவாங்க, ஆனா விடல. அப்ப படம் எடுக்க ஆள் இல்ல, சரி நம்மளே எடுப்போம். அதெல்லாம் வந்து அது ஒரு போர் தான், அப்படிதான் சொல்லணும். அது ஒரு தவம் தான் சொல்லணும். புலம்பிக்கிட்டு நிக்கல, யாரும் வரல, யாரும் எடுக்கல, இது அப்படிலாம் இல்லை. ஒரு அதுக்காக அவர் துணிஞ்சு தயாரிச்சதுக்கு, அதை துணிஞ்சு நாம வெளியிடணும் அந்த யுவராஜுக்கு ரெண்டு பேருக்கு என்னுடைய பாராட்டுகள். நான் வந்து என் மைத்துனர் சொல்லுவேன், இயக்குனர் சிவா ஆறுமுகத்தோட தயாரிப்பாளர் சிவா ஆறுமுகத்துக்கு தான் என்னுடைய பாராட்டுகள். அதுதான் ரொம்ப ரொம்ப பெருமைக்குரியது. அப்ப இங்க எது ஒன்று எளிதா கிடைச்சிருக்கு, ஒண்ணு இப்படி ஒண்ணு வந்தவொடனே யாருக்கும் வந்தது இல்லை. ஒண்ணுதான், எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் வாய்ப்பு இல்லை என்றால் அது பயனற்று போகும். இங்க நிறைய திறமையான கலைஞர்கள் வாய்ப்பின்றி இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு புதியவர்களை, தம்பி விஜித்தை, கண்மணி போன்றவர்களை, ரெண்டு அன்பு செல்வங்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தேவயானி அவர்களே வியந்து பாராட்டுறாங்க. அந்த இந்த குழந்தை அவ்வளவு அருமையா நடிச்சு என்னுடைய கைக்குட்டை ராணியிலே நான் நடிக்க வச்சேன் அப்படின்னா அதெல்லாம் பெரிய வியப்பா இருக்கு அப்படிலாம் நினைக்கும் போது. இந்த விழாவில வந்து பங்கேற்றதுல எனக்கு பெரிய மகிழ்வு, மன நிறைவும் இருக்கு. தேவயானி அவர்களை நாங்க திரைப்பட நடிகையா பார்க்க முடியாது. எங்க வீட்டு மருமகள், எங்க வீட்டு பெண் அப்படிதான் நாங்க பார்ப்போம். எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான். அதே மாதிரி எங்க அண்ணன் பொண்ணு வனிதா வந்திருக்காங்க. வனிதாட்ட எனக்கு பிடிச்சது அந்த துணிவு, நினைக்கிறத செய்யணும், அந்த துணிவு எனக்கு பிடிக்கும். அது அவங்களுக்கு பாராட்டு. ஏன்னா நான் அந்த குடும்பத்துல ஒருத்தன், என் அண்ணன் விஜயகுமார் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நான் தான் அவங்களுக்கு தனித்த அன்பு. அதுல படத்தொகுப்பாளர், கலை இயக்குனர் விஜயானந்த், படத்தொகுப்பாளர் எல்லாருக்குமே வந்து என்னுடைய அன்பும் பாராட்டுகளும். எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், ஏறக்குறைய சொல்லிட்டேன். தர்ஷன் வாங்க வாங்க மாப்பிள்ள. இவர் என் மைத்தனுடைய மகன் தர்ஜன் தர்சன் சிவா. இவர் அறிமுகம் செஞ்சிருக்காரு. ஆனா அந்த படத்துல பார்த்ததுக்கு இதுக்கு நேர வித்தியாசம் இருக்கு. காரணம், அதுல ஒரு பெரிய மீசையை வச்சு வந்தாரு. இதனால இவரை அறிமுகம் செய்வதில் நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். எல்லாரும் எல்லாரும் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. எல்லாரும் இப்படி வந்தவங்க தான். ஒரு தொடங்குதல் எளிது யாருக்கும், அதை தொடர்வதுதான் கடினம். தொடர்ந்து அதே தவத்துல இருந்தால் யாரும் வெல்ல முடியும். அப்படிப்பட்ட கலைஞர்கள் இங்க நிறைய இப்படி வந்து வென்றிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்வேன், இன்னைக்கு அப்ப நான் வந்து நேர்ல ஐயா ரஜினிகாந்த் அவர்களை பார்த்தேன். தூரத்துல தூரத்தெல்லாம் பார்த்துருக்கோம். அப்ப நேர்ல ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் போயிட்டு இருந்தோம். அவருக்கு இருக்கிற இந்த ஆர்வம், இப்ப இவ்வளவு படம் நடிச்சு இவ்வளவு சாதிச்ச பிறகும் புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்றதுல அவருக்கு இருக்க ஆர்வத்தை பார்க்கும்போது இவர் ஏன் ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு நமக்கு தோணுது தோணுது. என்னை ஈர்க்க வச்சுட்டு சிம்மத்தை வந்துடுறேன் அப்படி போகும்போது அதே அந்த படத்துல பாக்குற மாதிரி அதே வேகம் நடை, அதே வேகம் பார்க்கும்போது இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கு. அவர் அதான் அவரு சோம்பேறிகளை கூட அவர் அவர் இயங்குறத பார்த்தா இயங்கிடுவான். அப்படி ஒரு இது. அது அவரு அந்த தேடலும் அந்த வெறியும் இருக்கிற ஒவ்வொருத்தனும் உச்சத்தை தொடலாம், சாதிக்கலாம். அதுல வந்து சாதாரணம் இல்லை. அப்படி வந்ததுல அதுல இவ்வளவு பேரு இந்த படைப்புல பங்கேற்றிருக்காங்க. குறிப்பா இதுக்கு பிதா மகனா இருந்து பீஷ்மரா இருந்து வாழ்த்திட்டு இருக்கிறது எங்க அண்ணன் அதிகமா. அவருக்கு அவரு இப்ப படம் இயக்கிட்டு இருக்காரு. என் தம்பி சுரேஷ் காமாட்சி தயாரிச்சு தயாரிச்சுட்டு இருக்காரு. அது சிறந்த படைப்பா வந்துகிட்டு இருக்கு. ரேவதி அக்கா அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் இது போல ஒரு குடும்ப பாங்கான ஒரு படம் தான். படத்தை பார்க்கும்போது தாய்மையை சொல்லுது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின்பு நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலேன்னு இருக்கு. ஒரு ஒரு குழந்தைக்கு முதல் ஆசிரியை அதனுடைய பெற்றோர்கள் தான், அதனுடைய தாய் தான். சொல்றான் பாருங்க ஒருத்தன், உலகத்தின் எல்லா செல்வங்களையும் ஒரு தட்டிலையும் தாயின் பேரன்பை ஒரு தட்டிலையும் வச்சா தாய் இருக்கிற தாயின் பேரன்பு இருக்கிற தட்டு தான் தாழ்ந்திருக்குன்றான். நீங்க எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போங்க, எவ்வளவு ஒரு உயரத்திற்கு வேணாலும் போங்க, உங்களை பார்த்து பொறாமைப்படாத ஒரே உயிர் உலகத்துல உண்டென்றால் அது உங்களை பெற்ற தாய் தாங்கிறான். உங்க மனைவி விட இப்ப இப்ப நாலு பேர் வந்து நம்மள படம் எடுக்கும்போது பார்த்தா ஆஹ் கொஞ்சம் அதிகமா தெரியுதே அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். அது பிரச்சனை அது. ஆனா தாய் இல்லைன்னா நபிகள் சொல்லுவாங்க, சொர்க்கத்தை எங்கேடா தேடிட்டு இருக்க, அது ஒரு தாயின் காலடியில இருக்குடாங்கிற. ஆபிரகாம் லிங்கன் சொல்றான், நான் இதுவரை பெற்ற எல்லா புகழுக்கும் இனிமேல் பெறப்போகிற புகழுக்கும் என்னை பெற்ற தாய்தான் காரணம்ங்கிறான். அது ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. தாயின் பேரன்பின் கிணை விஸ்வாமித்திரர் அவர் சொல்றாரு, அத வால்மீகி சொல்றான், நீ வந்து ஆண்களின் எல்லா வெற்றிக்கும் காரணம் வந்து பெண்கள் தான்றான். வந்து பெண்கள் அந்த தாய்மையை போற்றாம ஒன்னும் இல்லை இங்க. அதுதான் நீங்க அததான் அந்த படம் வலியுறுத்துது, சுருக்கமா அதை வலியுறுத்துது. அந்த தாய்மையை தாங்கி நிற்கிற தகுதி அந்த கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கிற நம்ம தேவயானி அவர்களுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா?